BPOவில் வாய்ஸ் நான் வாய்ஸ் ப்ராசஸில் இந்தியாவினுடைய ஐடி சர்வீஸ் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா அமெரிக்காவிலிருந்து ஒரு அலார்மிங்கான செய்தி இந்தியா முழுக்க இப்போ பரவிக்கிட்டு இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய அந்த சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே அமெரிக்காவில் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்தியாவிலிருந்து ஐடி சர்வீஸை ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுக்கு கொண்டு வரணும், இல்லைனா இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஐடி சர்வீஸுக்கு நம்ம வந்து டேரிஃப் போடணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். டேரிஃப் போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கக்கூடிய அந்த சர்வீஸாக இருக்கட்டும் இல்லை ஒர்க்காக இருக்கட்டும் இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போயிடும். அதாவது என்ன அப்படின்னா, லேபர் காஸ்ட் கட்டிங்காக தான் அவங்க இந்தியாவை சூஸ் பண்ணுதாங்க. இந்த லேபர் காஸ்ட் கட்டிங்கை அமெரிக்காவுக்கு போகக்கூடிய அந்த விஷயத்துக்கு டேரிஃபை போட்டு டொனால்ட் Trump ஈக்குவல் பண்ணிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு இந்தியாவில் ஆள் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்க அமெரிக்கன்ஸை வச்சே வேலை வாங்கிக்கிடுவாங்க. ஏன்னா இங்கேருந்து போன சர்வீஸுக்கு அவங்க வந்து லேபருக்கு கொடுக்குற சார்ஜ் வழியாக தான் பெரும்பாலும் லாபம் பார்ப்பாங்க. அந்த லாபத்துக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி வரி போட்டுட்டாருன்னா அவங்க இந்தியாவில் அவங்களுடைய சர்வீஸை வாங்கணுன்ற அவசியமே இருக்காது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளைக்காரனுக்கோ இல்லை ஒரு அமெரிக்கனுக்கோ அந்த நாட்டினுடைய அந்த நார்ம்ஸ் படி எவ்வளோ சம்பளம் கொடுத்தோ அந்த சம்பளத்தை கொடுத்து அவங்க வந்து வேலை வாங்கிக்கிடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலேஜ்ல இருந்து சயின்ஸாக இருக்கட்டும் இல்லை ஆர்ட்ஸாக இருக்கட்டும் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும் என்ன வேணா இருக்கட்டும், டென்டல் டாக்டர்ஸ் கூட இன்னைக்கு நிறைய பேர் ஐடி செக்டாரில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அதையும் தாண்டி டேட்டா அனலிஸ்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு எப்படி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு விழுந்து விழுந்து படிக்கிறாங்களோ அதே மாதிரி ஜாவா, சி, C++ அதையும் தாண்டி இங்கிலீஷ் ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டுறது, மெடிக்கல் பில்டிங் சம்மந்தமான எக்ஸாமை கிளியர் பண்ணி இந்த மாதிரியான சாஃப்ட்வேர் சர்வீஸ் கம்பெனிக்குள்ளே போகிறது தான் இன்றைக்கி ஒவ்வொரு இளைஞர்களோட மிகப்பெரிய கனவாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஐடி அப்படின்னு சொன்னாலே மிகப்பெரிய ஒரு மரியாதை இன்றைக்கி சமுதாயத்தில் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இந்தியாவில் இருக்கும்போது இந்த $280 பில்லியன் மார்க்கெட்டை கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி அமெரிக்காவிலிருந்து நிறைய விஷயம் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இந்தியாவில் National Association of Software and Service Company அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் நிறைய கம்பெனிஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதனுடைய ரெவன்யூ, இதனுடைய வருமானம் மட்டும் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா $282 பில்லியன் ஆமா. இவ்வளோ பெரிய விஷயத்தை கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி தான் இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய அல்லக்கைகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருத்தவங்க யார் அப்படின்னா லாரா லூமர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொருத்தர் பீட்டர் நவாரோ, எப்போதுமே இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடியவர் தான். அமெரிக்கன்ஸை பொறுத்தளவுக்கு இப்போல்லாம் இந்தியாவுக்கு எதிராக ரொம்பவே கடுமையாக விமர்சனத்தை சொல்கிறாங்க. அதுவும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிறைய பேர். இந்த லாரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமே அமெரிக்கன்ஸு நம்மளுடைய ஃபோனில் நம்பர் 2 அமைக்கி இங்கிலீஷ்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு அமெரிக்கன் கிட்டே இங்கிலீஷில் பேசலாம். ஏன்னா அப்பேற்பட்ட நடவடிக்கையை நம்ம தலைவர் Trump எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது வேற ஒன்றும் இல்லை, ஐடியை பொறுத்தளவுக்கு 3 செக்டார் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பிரிச்சுக்கிடலாம். Product based, service based, IT enabled service. இந்த ஐடி எனேபிள்டு சர்வீஸில் தான் BPO, call centres, voice, non voice process இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அதை தான் அவங்க குறி வச்சு பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இனிமே இங்கிலீஷ் தெரியாத, அதாவது இங்கிலீஷ் நேட்டிவ் ஸ்பீக்கராக இல்லாத ஒருத்தர்கிட்ட அமெரிக்கன்ஸ் வந்து அவங்களுடைய சர்வீஸ்க்காக பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஏதாவது இன்சூரன்ஸ் கொரியா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அவங்களுடைய மெடிக்கல் பில்லிங் சார்ந்த கொரியா இருக்கட்டும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு கால் சென்டர்ஸ் இந்தியாவிலேருந்து தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்தியாவில் தான் ஏகப்பட்ட இங்கிலீஷ் ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க. அதுவுமே கம்மியான காஸ்ட்டில் அவங்கள வேலைக்கு எடுத்துக்கிடலாம் அப்படின்றதுனால நிறைய கம்பெனிஸ் அவங்களுடைய சர்வீஸை இங்கே வச்சுருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த அமெரிக்காவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு தான் அவங்க பேசியிருக்காங்க. 20-30 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் இங்கிலீஷ் தெரிஞ்சால் கூட அதை டெவலப் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு BPOவில் போய் நான் ஏதோ ஒரு வெள்ளைக்காரன்ட்ட பேசிட்டு வரேன், நைட் ஷிஃப்ட்டுக்கு போகிறேன், இல்லை பகல் ஷிஃப்ட்டுக்கு போகிறேன், நான் யூஎஸ் ப்ராசஸில் இருக்கேன், யூகே ப்ராசஸில் இருக்கேன், ஆஸ்திரேலியன் ப்ராசஸில் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப அலார்மிங்கான சுச்சுவேஷன் தான் இந்த டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய நெருங்கிய ஆதரவாளரான ஒரு ஜேர்னலிஸ்ட், இன்வெஸ்டிகேட் ஜேர்னலிஸ்ட்னு இவங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த லாரா கிட்டே இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு செய்தி. அதையும் தாண்டி பீட்டர் நவாரோ டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர், ட்ரேட் அட்வைசராக இருக்கார். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அந்த IT service இருக்கலாம், அதுக்கும் நம்ம டேரிஃப் போடணும். எப்படி நம்ம 50% டேரிஃபை இந்தியாவிலேருந்து வரக்கூடிய கூட்ஸுக்கு போட்டோமோ அதே மாதிரி சர்வீஸ்க்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், ஹெச்சிஎல்லாக இருக்கட்டும், இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், விப்ரோவாக இருக்கட்டும், இவங்களுடைய 60லேருந்து 62% ரெவன்யூ வந்துட்டு அமெரிக்கன் கம்பெனி சார்ந்து வர்றதா தகவல்கள்லாம் இருக்குது ஓப்பன் சோர்ஸில். அதையும் தாண்டி இவங்க எல்லாமே நாஸ்காமுக்கு கீழே இருக்காங்க. நாஸ்காமுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த கம்பெனிஸை பொறுத்தளவுக்கு நிறைய இருக்குது இந்தியாவினுடைய அந்த அசோசியேஷனுக்கு கீழே. அவங்களுடைய ஒட்டுமொத்த வருமானமும் கிட்டத்தட்ட $280 பில்லியன் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. வருஷம் வருஷம் இது ஃப்ளக்சுவேட் ஆகும். இவ்வளோ பெரிய மார்க்கெட் மேலே இப்போ அடிக்கிற மாதிரி தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த அஃபிஷியல்ஸாக இருக்கட்டும், இல்லை டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனிஸை பொறுத்தளவுக்கு காஸ்ட் கட்டிங்காக தான் வராங்க அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். இந்த ஒரு செலவை அவங்களுக்கு டேரிஃப் மூலியமாக ஏற்படுத்தினா, அதாவது வரி போடுறதன் மூலியமாக ஏற்படுத்தினா, ஏன் இந்தியர்களை வேலைக்கு எடுத்துக்கிட்டு அமெரிக்கர்களே வேலைக்கு வச்சுக்கலாமே அப்படின்னு அவங்க மனநிலை மாறும். ஆனால் இப்பேற்பட்ட முட்டாள்தனமான ஒரு டிசிஷனை டொனால்ட் Trump எடுத்தார் அப்படின்னா அது அமெரிக்காவை தான் ரொம்ப பாதிக்கும் இந்தியாவை விட. ஏன்னா இந்தியாவை பொறுத்தளவுக்கு நிறைய மார்க்கெட்ஸ் இருக்குது. யூரோப் யூனியன் இருக்குது, யூகே இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, ஜப்பான் இருக்குது, கல்ஃப் கண்ட்ரிஸ் இருக்குது. அதையும் தாண்டி இன்னும் நிறைய நாடுகளுக்கு நம்மளுடைய இந்த IT service மார்க்கெட்டை நம்மளால் டைவர்சிஃபை பண்ண முடியும். அதையும் தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிஸை இன்னைக்கு இந்த மாதிரியான ஐடி சர்வீஸ் கம்பெனிஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் நம்ம மிகப்பெரிய அளவில் பெருக்க முடியும். ஆனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக் கம்பெனிஸ் என்ன ஆவாங்க அப்படின்றது தான் இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அவங்க லேபர் சார்ஜ் அங்கே கொடுத்தாலுமே வருஷம் வருஷம் அவங்களுக்கு ஹைக் கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அமெரிக்கர்களை வேலைக்கு எடுத்தால் அவங்களுக்கு இருக்குது. இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி அவங்களுடைய ப்ராடக்டை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் லாபம் ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அது சத்தியமாக முடியாத ஒரு விஷயமாயிரும். இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா டெக் கம்பெனிஸோடைய சிஇஓஸையும் டொனால்ட் Trump டின்னருக்கு இன்வைட் பண்ணியிருந்தார்.
மார்க் ஜுக்கர்பர்காக இருக்கட்டும், இல்லை கூகுளுடைய CEO Sundar பிச்சையாக இருக்கட்டும், சத்யா நாடல்லாவாக இருக்கட்டும், எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டே நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அமெரிக்காவில், நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் நடக்க வேண்டிய ஒரு மீட்டிங்கை, அந்த டின்னர் மீட்டிங்கை ஒரு கேமரா வச்சு ஊருக்கே வெளிச்சம் போட்டு காமிச்சார். அவங்களாம் தயங்கிக்கிட்டே நான் 70 பில்லியன் பண்ணுறேன், 500 பில்லியன் பண்ணுறேன், 600 பில்லியன் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க கம்பெனியோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி காமெடி டொனால்ட் Trump பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய அல்லக்கைகள் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய ஐடி சர்வீஸ்க்கு வரி போடணுன்ற இன்னொரு காமெடியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேருந்து IT service வரல அப்படின்னா சைனாவிலேருந்து கூட்ஸ் வராமல் அமெரிக்கா எப்படி பாதிக்கப்படுமோ அதே அளவுக்கான ஒரு பாதிப்பு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சர்வீஸ் செக்டருக்கு வரும், ஒருவேளை இந்தியாவை இந்த ஒரு விஷயத்தில் சீண்டுனாங்கன்னா அப்படின்னு வல்லுநர்களால் சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட்டில் எழுதுங்க. ஜெய் ஹிந்த்.